நம்பிக்கை வைத்தால் முடியாதது எதுவும் இல்லை. ஒரு அழகான சின்ன கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஆதின்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். ரொம்ப அன்பா பழகுவான், பேசுவான். ஆனா அவனுக்கு ஒரு குறை இருந்துச்சு. எதையும் செய்யறதுக்கு முன்னதாகவே இது எனக்கு தெரியாது, என்னால செய்ய முடியாது, நான் தோத்து போயிடுவேன்னு நினைப்பான். கிராமத்துல உள்ள நண்பர்கள் எல்லோரும் பந்து விளையாடினாலும், கயிறு தாண்டினாலும், ஓடினாலும் ஆதி பக்கத்துல நின்னு பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அவனுக்கு எப்பவுமே மனசுல ஒரு பயம். நான் விளையாடுறப்ப விழுந்துருவேன், பசங்க எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிருவாங்கன்னு பயந்துகிட்டு இருப்பான். ஒரு நாள் கிராமத்துல ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் நடத்த போறாங்கன்னு அறிவிப்பு வந்தது. முதல் இடத்துல வரவங்களுக்கு பெரிய கோப்பையும் இனிப்புகளும் பரிசா கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. குழந்தைங்க எல்லாரும் குதூகலமா தயாரானாங்க. ஆனா ஆதி மட்டும் என்னால ஓட முடியாது, நான் ஓடுனா விழுந்துருவேன், எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிருவாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தான். அவன் பாட்டி அவன் முகத்தை பார்த்த உடனே மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆதியோட பாட்டி மெதுவா ஆதியோட கையை பிடிச்சு சொன்னாங்க, ஆதி, எப்பவுமே நினைவுல ஒண்ணு வச்சுக்கோ, உலகத்துல மிகப்பெரிய சக்தி உன் உடல்ல இல்ல, உன் மனசுலதான் இருக்கு. நீ நம்பினா எதை வேணாலும் சாதிக்க முடியும். மத்தவங்களை ஜெயிக்கிறதை விட ஒண்ணு நீயே ஜெயிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஆதி பாட்டி சொன்ன வார்த்தைகளை யோசிச்சுட்டு இருந்தான். போட்டி நாள் வந்தது. எல்லா குழந்தைங்களும் ஓட தயாரானாங்க. ஆதி மட்டும் உற்சாகமே இல்லாம நின்னுட்டு இருந்தான். போட்டி துவங்குகிறது என்ற சத்தம் வந்த உடனே எல்லா பசங்களும் ஓட ஆரம்பிச்சாங்க. ஆதி முதல்ல மெதுவா ஓடினான். மற்றவர்கள் எல்லோரும் ஆதியை முன்னேறி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அவன் மனதுல அப்போ ஒரு பயம் வந்துச்சு. அப்ப பாட்டி சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வந்துச்சு. உன்னால முடியும் ஆதி என்ற வார்த்தை. அவன் ஆழமா மூச்சிழுத்து, என்னால முடியும், என்னால நிச்சயமா முடியும் உள்ளுக்குள்ளவே சொன்னான். அவன் மெதுவா வேகத்தை அதிகப்படுத்தினான். சில பேரை முந்தி கொண்டு ஓடனான். அவன் நம்பிக்கை அவனுக்குள்ள அதிகமாச்சு. கடைசி சுற்றுல ஆதி மிகவும் உற்சாகமா ஓடினான். முடிவுல ஆதி இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டான். ஆதி முதலாவது இடத்துக்கு வரலனாலும் அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தான். ஏன் தெரியுமா? அவன் அவனையே ஜெயிச்சிட்டான். பாட்டி வந்து சிரிச்சபடி சொன்னாங்க, பாரு ஆதி, கோப்பை இல்லாமையே நீ வெற்றி அடைஞ்சிட்ட. நீ உன்னை நம்பினதுனாலதான் இது சாத்தியமாச்சு. வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு முதலாவது படி நம்பிக்கையே அப்படின்னு சொன்னாங்க.
அந்த நாள்ல இருந்து ஆதி ஒரு நாளும் என்னால முடியாதுன்னு சொன்னதே இல்ல. எல்லாவற்றையும் முயற்சி செய்தான். சில நேரங்கள்ல ஜெயிப்பான், சில நேரங்கள்ல தோத்து போவான். ஆனா ஒரு நாளும் அவனோட தன்னம்பிக்கைய அவன் இழக்கவே இல்ல. குட்டீஸ், இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? தோல்வி வந்தாலும் கவலை இல்லை. நம்மை நாமே நம்பினால் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி நம்மை வந்து சேரும்.